வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகின்றது இந்த அதிர்ஷ்டம் தரும் யோகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற தொகுப்பு உங்கள் ராசி சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்களின் எதிரி யார்? வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நம்ம பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் எதிரியே இல்லாமல் இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அந்த எதிரி ஒருத்தந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இது எல்லா ராசிக்கும் பொருந்தும். இதில் சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரி வந்து எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. போட்டி போராமைகள் எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு எதிரி யார் அப்படின்னா, முதல் உங்களுடைய முன்கோபமே உங்கள் முதல் எதிரி. சிம்மராசிக்கு முதல்ல கோபம் படக்குன்னு கோவப்பட்டுருவாங்க, இப்போ ரெண்டாவது சாந்தமாயிருவாங்க. அந்த கோபத்தினாலே பல பேர் உங்களை விட்டு பிரியக்கூடிய தன்மைகள் வரும். அப்போ யாரையும் லேசாக நீங்கள் எடை போட்டு விடக்கூடாது. ஒரு காலத்தில் நீங்கள் நல்லா ஜெயிச்சு வந்திருப்பீங்க. அதே நேரம் ஒரு காலத்தில் தன்னை வீழ்த்தக்கூடிய காலமாக வந்துவிடும். அப்போ என்ன சொன்னீங்க? எல்லா காலங்களையும் பொறுமையை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரங்க. அதுக்கப்புறம் இரத்த உறவுகளில் அதிகமாக பற்று வைக்காமல் இருக்கணும். இரத்த சம்பந்தப்பட்ட உறவு இருக்கா பார்த்தீங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள்னால சின்ன சின்ன எதிரிகள் முளைச்சு அதனால் நீங்கள் முன்னேறி வருவீர்கள். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. உதாரணத்துக்கு இரத்த சம்பந்தம் உடன் பிறந்தவர்கள், பங்காளி மக்கள்கள், சின்ன மக்கள் பெரியவங்க சொல்கிறாங்களா, அந்த மாதிரி உறவுகளில் சில எதிர்ப்பு உண்டாகி அந்த எதிர்ப்பால் நீங்கள் வளர்ந்து கடைசியில் ஒன்று சேருவீங்க. எப்படி? அப்படிப்பட்ட எதிர்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கும், இனிமேல் வரவும் போகலாம். அதனால் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுவாகவே உங்கள் ராசி வந்து ஒரு மேன்மையான ராசி. அரசன் எப்படி கடகராசிக்காரங்க ராணியோ நீங்கள் ராஜா. எங்கேயும் ராஜாவிற்குன்னு ஆசைப்படுவீங்க. அப்போ ராஜானாலே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எப்படி ஒரு கோவம் வரும்? பக்கத்து நாட்டுக்காரனுக்கு எப்படியுமே உங்கள் மேலே என்ன வரும்? எப்படியா அந்த இடத்த பிடிச்சிடணும், அவனை ஜெயிச்சிடணும் என்ன உங்களுக்கு வரும். அப்போ எதிரி உங்கள் வளர வளர எதிரி இருந்துக்கிட்டே இருப்பான். ஆனால் எதிரி இருந்தால் தான் நீங்களும் வளர முடியும். எதிரியே இல்லாமல் வாழலாம், அவனை வளர முடியாது.
அப்போ சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் நீங்கள் வேகத்தை காட்பதை விட விவேகத்தை காட்பது ரொம்ப நல்லது. உங்கள் நட்சத்திர அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் எப்படி இருக்கார்? பளிச்சுன்னு இருப்பார். அந்த சூரியன் வந்து ஒரு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அவரை ஒளி ஒன்று போல இருக்கா பாருங்கள், கிடையாது. காலையில் அப்படியே மெல்ல வருவார். இளம் வெயில் அவருக்கு. அது இளம் வெயில் பார்த்தீங்கன்னா இளம் வெயில், பிறந்த குழந்தைய காமிப்பாங்க இளம் வெயிலில். அப்படி நீங்கள் இருக்கணும் அந்த பக்குவமாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 போக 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 மருத்துவ சம்மந்தப்பட்ட வெயில், அந்த எண்ணெய் தேய்ச்சி நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெயில். அதுக்கப்புறம் உச்சி வெயில் சுள்ளுன்னு இருக்கும். அதுவும் எனக்கு தேவைப்படுது. ஏன்னா துணிமணி காய போட்டோம்னா அந்த வெயில் இருந்தால் தான் அந்த வேகம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு உண்டான அந்த பழைய துணியெல்லாம் முந்தி குழந்தைய பிறந்துச்சுன்னா அது நல்லா அலசி வெயில காய வைப்பாங்க. அப்போ தான் அந்த கிருமி நாசினி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேகம் குறையும். அப்புறம் சாயந்தரம் எப்பயும் போல் நார்மலாக வந்து குளிர்ச்சியாக வந்துடும். அப்போ சிம்மராசிக்காரன் எப்படி இருக்கணும்? கோப நேரத்தை கோவப்படணும், அன்பு அன்புப்படுத்தணும், அந்த வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். சூரியன் எப்படி தன்னை உணர் உணர்த்தி தன்னை வருத்தி தன்னை உச்சம் பெற்று எல்லாமே அவருக்கு வாழ்க்கையில் உண்டு. உச்சம் உண்டு, அஸ்தமனம் உண்டு, வேகம் உண்டு, எல்லாம் உண்டு. இதே மாதிரி சிம்மராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் வேகம், விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் நிதானமாக கடைப்பிடித்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே வெற்றி நிச்சயம். அப்போ சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல என்ன செய்யணும்? இவங்க என்னங்க என்னை கோவம் கட்டுப்படுத்த முடியலங்க அப்படிம்பாங்க. அப்போ கோபத்தை கட்டுப்படுத்த முடியலையா, வாயை கட்டுப்படுத்துங்க. என்ன வாயை கட்டுப்படுத்த சொல்கிறீங்க அப்படின்னா, வாயை கட்டுப்படுத்துறதுன்னா உணவு விஷயங்களில், உறவு விஷயங்களில் கட்டுப்படுறதை விட உணவு விஷயம் கட்டுப்பட்டால உங்கள் தன்னால் உறவு விஷயம் கட்டுப்பட்டுரும். இப்போ சிம்மரை ஏற்கனவே நீங்கள் வேகமான ஆளுக, காரத்தை கண்டிப்பாக குறைக்க வேண்டும். முதல் எதிரி காரம் உணவில், ரெண்டாவது புளிப்பு, மூணாவது பழைய உணவுகள். பழைய உணவு அந்த ப நம்ம இந்த சுட வச்சு சாப்பிட்றது, பழைய சோறு சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகாது உங்கள் உடம்புக்கு. எதையுமே நீங்கள் சூடாக தான் சாப்பிட்ணும். ஆறி போனது குளிர்ச்சியான ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு உடல் வந்து சீதோசனம் மாறி உங்கள் உடம்பை நீங்களே கட்டுப்படுத்த முடியாது. அப்போ நிதானத்தோடு இருந்தீங்கன்னா உங்கள் உணவும் உங்கள் உறவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும்.
அப்போ சிம்மராசியில் பிறந்தவர்கள் முதலில் உணவு விஷயத்தில் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ரெண்டாவது, இரவு நேர பயணங்கள் தவிர்க்கணும். ஏன்னா சூரியனுக்கு வந்து அஸ்தமனம்னா அங்கே வேலை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா பகலில் வெள்ளை வந்துடுங்க, வேலை பாருங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆறு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்து சாமி நீங்கள் ஓய்வு எடுக்க ஆரம்பிங்க. ஓய்வு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த சுறுசுறுப்பானவர்கள், எந்த அளவுக்கு சுறுசுறுப்பானவர்களோ அந்த ஓய்வு எடுக்கக்கூடியவங்க. அதுதான் உங்களுக்கு தட்சியாயனம், அது உத்தராயணம் வரும். அப்போ ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. அதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கை எதிரி எவ்வளோ எதிரி இருந்தாலும் அதை எதிர்த்து எல்லா காலங்களையும் நேரங்களையும் நீங்கள் வெற்றி நிச்சயமாக அடைவீர்கள் என்பது ஐயமில்லை. உங்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வத்தையும் சொல்லிடுவோம். நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் யாருன்னா சூரிய நாராயண பெருமான். சூரிய நாராயணன் தான். சூரியன் டெய்லி வழிபாடு பண்ணுறது நல்ல சுறுசுறுப்பு, நல்ல வேகத்தை கொடுக்கும். ரெண்டாவது வெள்ளை நெந்திக்கணும். அதன் பிறகு லிங்க வழிபாடு கூடிய சிவலிங்க பெருமானை வழிபாடு பண்ணுறது சிறப்பு. இந்த சிவனைந்த பெருமான்னு சொல்லுவாங்க. சிவனும் பெருமானும் சேர்ந்துருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி உள்ள வழிபாடு சங்கரேஸ்வரன், சங்கர நாராயணன் அப்படிங்கிற வழிபாடை பண்ணுற அர்த்தநாதீஸ்வரர் அப்படிம்போம்ல, அந்த மாதிரி இரு உள்ளங்கொண்டவங்களை இறைவனை வழிபாடு பண்ணுறது சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல பக்குவத்தையும் நல்ல பலத்தையும் கொடுக்கும். அதன் பிறகு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நரசிம்மர், நல்ல நரசிம்மர் ரொம்ப இறையனுக்காக தன்னுடைய அவதாரத்துக்கு அவனுக்காகவே அவதாரம் எடுத்தார், பிரகலாதனுக்காகவே எடுத்து அந்த ரியனை ரியனை வந்து அந்த அந்த அசுரனை அழித்து அதுக்காகவே அந்த பிரகலாதனுக்காகவே தன் உருவத்தை மாற்றி மகிழ்ச்சி அடைஞ்சார். வேகமும் அங்கே இருந்தது. அது கடைசியில் அந்த வேகம் குறைந்து கோபம் த லக்ஷ்மி நார லக்ஷ்மி நரசிம்மனாக நமக்கு காட்சி தந்தார். அப்போ லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு பண்ணுறதும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதம் வழிபாடு. அதன் பிறகு ஆஞ்சநேய வழிபாடும் அற்புதம். ஏன்னா அவர் ரா ஆஞ்சநேயர் வந்து நல்ல கோபம் உடையவர், அதே போல் ரொம்ப ஞானம் உடையவர். இப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது அது மிக சிறப்பான பலன் கொடுக்கும். கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணால் தாங்க உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாகவும் இருக்கும். அந்த வெற்றி நிலச்சி நிற்கும். வெற்றி பெறுவது பெரிய விஷயம் கிடையாது, வெற்றியை நிலைக்க வைக்க வேண்டும். ஒரு ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை முதல் ரேங்க் எடுக்குதுன்னா தப்பு இல்லை, அந்த முதல் ரேங்க் தக்க வைக்கணும் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய போராட்டம். மனிதன் நல்லவனாக வாழ்ந்துறது பெரிய விஷயம் கிடையாது. நல்லவனாக வாழ்ந்துட்டா நல்லவனாலே இருந்து நீ கடைசி வரைக்கும் காலம் தள்ளணும், அது போராட்டம். அப்போ நல்லவராக இருக்கணும், நல்லவங்கிட்ட பழகணும், நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நல்ல உள்ளங்களும் உங்களுடைய இல்லங்களும் மிக செல்வ செழிப்பாக இருக்கும்.
அப்போ நமக்கு எதிரி வந்தால் கூட அந்த எதிரி நன்மையாகத்தான் வருவான் அப்படி ஏற்றுக்கொண்டு அதை எளிமையான முறையில் அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அப்படி சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த காலங்களையும் சரி, நீங்கள் பிறந்ததுலேருந்து, அதான் சொல்லுவாங்களே குழந்தை பருவம், அப்புறம் இளமை பருவம், அப்புறம் குழ முதுமை பருவம்பாங்க. இந்த மூணு பருவத்திலையும் உங்களுக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு அனுபவங்களும் ஒவ்வொரு ஆச்சரியமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஃபைனலில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, கல்யாணம் முடிஞ்சு கஷ்டப்படுறவங்க, கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு லைஃப் லாங்கில் ஒரு முன்னேற்ற பாதையில் வந்து விடுவீர்கள் என்றது ஐயமில்லை. அதாவது சொல்லுவாங்கள்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் தாங்கும் இதயம் வேணும்னு சொன்ன மாதிரி வெல்ல போகும் குதிரை கொள்ளை பார்க்காதும்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு வேகத்தை எடுத்தீங்கன்னா அந்த இதில் செயலில் நீங்கள் நிறைவாக உங்கள் மனசை செலுத்துங்க. உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் உடலே உங்கள் பலம், உங்கள் அறிவே உங்களுடைய பலம். உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நீங்கள் தான் உங்களை அனுசரிச்சுக்கணும். உங்களுடைய க கோபத்தை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நீங்கள் கட்டுப்படுத்தினா தான். அப்போ தன்னைத்தானே கட்டுப்படுத்தி தன்னைத்தானே வளர்த்து தன்னுக்குன்னு ஒரு குடும்பம், தன் ராஜா தன் ராணின்னு சொல்லி மிக அற்புதமான பலனை வாழ்க்கை பூரா பெற வேண்டும் என்றால் எதிரியை வசப்படுத்தி எதிரினால் மிக சிகரத்தை அடையக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம்.